வணக்கம். தன்னம்பிக்கை கலைக்குழு, எலிசபெத் ராணி, புதுச்சேரி. பெண் அரசியல், ஒடுக்கப்பட்டவரின் உன்னத அரசியல். எழுத்தாளர் திருமதி நர்மதா அம்மையார் அவர்கள். தனக்கான பாதையை தானே வகுத்தது. அரசியலில் பெண் முன் வைக்கின்ற மாற்று சிந்தனைகளில் இன்றைய பெரும்பாலான அரசியல்வாதிகளிடம் காணும் பேராசை, அதிகாரவெறி, சொத்து சேர்க்க வேண்டும் அவர்கள் மேற்கொள்கின்ற அறமற்ற செயல்கள் இவற்றை தவிர்ப்பது என்பதே முதன்மை பெறும். பெண் யாரையும் முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு செயல்பட விரும்பும் அமைப்பல்ல. தனக்கான பாதையை தானே வகுத்து கொண்டு செல்ல முடிந்த ஒரு அமைப்பு. ஆண்களுக்கு இருக்கும் பாட்டான் கூட்டான் பெருமைகள் எல்லாம் பெண்களுக்கு இல்லை என்பதே ஒரு பெரிய ஆசுவாசம். மனிதர்களை கொன்று குவித்தவரின் வீர பிரதாபங்களை பேசி அந்த வழி வந்த வீரர்கள் நாங்கள் என்று பேச வேண்டிய அவசியம் பெண்ணுக்கு இல்லை என்பது பெரும் நிம்மதி. இதுவரை வரலாற்றில் நடந்த தீமைகளை ஒரு காட்டுமிராண்டி சமூகம் நாகரிகம் பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்ட பொழுது ஏற்பட்ட சறுக்கல்கள் தவறுகள் என்றே பெண் புரிந்து கொள்கிறது. எனவே பழையனை பற்றி எந்நேரமும் பேசிக்கொண்டு இராமல் இனிவரும் புதிய தலைமுறை எத்தகைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் சிந்தித்து செயல்படும் பெண். அடிமைப்பட்டு ஒடுக்கப்பட்டு சுய சிந்தனைகள் செயல்படுத்தவே வாய்ப்பு இல்லாதவர்களாக இருந்த பெண்கள் கல்வி கற்கும் வாய்ப்பு கிடைத்தவுடன் அதில் ஆணை முந்தும் அளவிற்கு பெரும் சாதனைகள் படைத்தவர்கள். அத்தகைய பெண்களின் சீரிய சிந்தனையில் தீர்மானங்கள் உருவாக்கப்பட்டு அவர்களாலே அவை நடைமுறைப்படுத்தவும் முடியும் என்றனர். பெண் அரசியலில் பெண்ணுக்கானதான மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மானுடத்துக்குமானதாக இருக்கும் என்பது நிச்சயம். சமூக நாகரிகம் நோக்கி பழைய பொருட்கள் எல்லாம் தூக்கி எறிய எரிந்து சாம்பலாக்கும் என்ற பண்டிகை வைத்தது போல இங்கு புழக்கத்தில் இருக்கும் ஜாதி, மதம், வரட்டு சம்பிரதாயங்கள் உள்ளிட்ட பல வேண்டாத தனங்களை எல்லாம் தூக்கி போட்டு ஒரு நாள் குறிக்கலாமா? பரிணாம வளர்ச்சியில் அறிவியலின் பயனால் வாழ்க்கை வசதிகள் வளர்ந்த அளவுக்கு மனிதனின் அறிவும் பக்குவமும் வளரவில்லை. காட்டில் மர அறிவு தரித்து காட்டுமிராண்டி காலத்தில் வாழ்ந்த அதே குணங்களோடுதான் பொறாமை, பேராசை, அடிதடி, கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என்று நாகரிக உடை உடுத்தும் நாட்டில் வாழ்கின்றான். இல்லை என்றால் அறிவியலை கொண்டு துப்பாக்கி, அணுகுண்டு போன்ற கொலை கருவிகளை உருவாக்கி கொலைகளை ஏகத்துக்கும் செய்து கொண்டிருப்பானா? நாகரிகம் என்பது உடை மாற்றமோ வாழ்க்கை வசதிகளின் பெருக்கமோ அல்ல. மனிதாபிமானம் கொண்டு மனிதன் மனிதனாக வாழ்வது, தன்னை போன்று அடுத்தவர் இந்த உலகில் உள்ள உரிமைகளை உணர்த்துவது, எல்லோரும் நன்றாக வாழத்தக்க ஒரு சமூகம் உருவாக்க எல்லோரும் கைகோர்த்து இணைந்து செயல்பட்டு வெற்றி பெறுவதுதான் நாகரிகத்தின் உச்சம். பெண் அமைப்பு என்றென்றும் இதனை நினைவில் நிறுத்தியே தனது செயல்களை தொடரும். பெண்ணுக்கே பெண், பெண்ணுக்கே பெண் எதிரி என்றெல்லாம் பேசப்பட்டு வரும் பழைய மாயைகளையும் பழைய கதைகளையும் மாற்றி காட்டுவோம். அன்பால் அறிவால் பெண்கள் இணைந்து பெண்ணுக்கே பெண் பேராதரவாக என்றும் நிரூபிப்போம். எங்கு ஒரு பெண் பிரச்சனை என்றாலும் அங்கு அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க பெண் அமைப்பின் உறுப்பினர்கள் சிலராவது சென்று நிற்பார்கள் என்னும்படியான பெண் அமைப்பை பேரியக்கமாக கட்டமைத்து காக்க உறுதியேற்போம். நமக்கான கடமைகள் இன்னும் நிறைய உள்ளன. ஒவ்வொன்றையும் நிறைவேற்றுவோம். பெண்கள் மனது வைத்தால் எதையும் நிகழ்த்தி காட்டுவோம் என்பதனை நிரூபணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.